பத்தலை, இன்னும் கட்டணும்.
அவன் எப்படி கட்டுவாங்க தெரியுமா?
இது லைட்டை ஆஃப் பண்ணுங்களேன் ஒரு செகண்ட். ஆஃப் பண்ணிட்டு உங்கள்கிட்ட பிடிங்க.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் குந்துகால் கடற்கரையில், அதாவது பாம்பன் பக்கத்தில் இருக்கிற கடற்கரையில் நைட்டு நேரத்தில் ஒரு களிநண்டு பிடிச்சோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து களிநண்டுன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து செயின் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பிக் கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த களிநண்டை நாங்கள் பிடிச்சோமா, அதோட நாங்கள் பண்ண அக்க போகிறதா இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு பாருங்கள், ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை வந்து பிடிச்சி நாங்கள் என்ன பண்ணோம், அதை கொண்டு வரதுக்குள்ளே நாங்கள் என்னென்ன பாடுபட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ இந்த களிநண்டுன்னு சொல்கிறது நார்மலாகவே ஒரு பெரிய சைஸில் கிடைக்கும். ஒரு ஒன் கேஜிலேயே டேரெக்டாக ஒரு பீஸே ஒன் கேஜி இருக்குன்னா அதோட ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைய போகும். இல்லை ரெண்டு நண்டு சேர்ந்தா ஒன் கேஜி வருதுன்னா அதோட ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எண்ணூறு அந்த ரேஞ்சில் போகும். இந்த நண்டில் உள்ள கால்கள் வந்து ரொம்ப ஆபத்தானது. அதாவது அதோட கால்கள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதை வச்சு நம்மளோட நம்மளை தாக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அதுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் அதோட பெரிய கால்களை வச்சு நம்ம விரலை கட் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் இந்த நண்டு. ஸோ நம்ம வந்து தப்பி தவறி விரலை கொடுத்துட்டோம்னா நம்ம விரலை கட் பண்ணுற அளவுக்கு அதோட தன்மை இருக்கும் பெரிய நண்டில். ஸோ நாங்கள் பிடிச்சது ஒரு மீடியம் ரேஞ்ச், ஒரு சின்ன ரேஞ்சு களி நண்டு தான். ஸோ அதோட நாங்கள் பண்ண அக்க போகிறதான் இந்த வீடியோவில் லைவாகவே நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை வந்து நாங்கள் பிடிச்சோமா, பிடிச்ச பின்னாடி இதை கட்டி எப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ எங்களோட ஒரிஜினல் ஆடியோலேயே நீங்கள் கேளுங்க.
எப்படி இல்லை இதை சரியா? ஏய் டைட் வைக்கணுமா? இதுவும் லூஸாக இருக்கு. தங்கடா தங்கடா
போயிடும்
ஓடிடுமா?
போயிடும்.
வேறு ஏதாவது எடுத்துகிட்டு வரடா. இங்கே ஏதாவது இது இருக்கு, எடுத்துகிட்டு வரேன். போகணும்.
ம் ஏதாவது ஒரு கவுன்சில்.
ஏதாவது இது இருக்கான் பாரு. தம்பியா
ம்
கவரில் போட்டால் பொத்துட்டு போயிருமோ?
எவனே ஒரு க்ளவுஸ் இருக்கா இருக்கு ஏதோ ஒரு நான் வந்து அரை மணி நேரம். கால் தொடுவு மாதிரி. ஆமாம்,
ம் ம்
சரி, குள்ளக்க போட்டு கயிறு வச்சு கட்டிடுவோம். ஆ, கயிறு வச்சு கட்டிடலாமா? கெட்ட தெரியுமா உனக்கு?
ம் அப்பா
கயிறு வச்சு கட்டுவியா நீ?
கயிறு
இந்த எடுத்துறேன், இது கயிறு வச்சு.
ஓ
நண்டுடா.
ம், வர வர பயப்படாத.
டேய் வர்றான், விட்டுறக்கூடாது.
ம் ம் ம்
அதுக்குள்ளே கொட்டு முன்கால அப்படியே ஒரு முடிச்சு போடு. இங்கிட்டு இங்கிட்டு கண்ணுக்கு நேராக வச்சு இந்த இந்த இடம் இந்த இடம் மடி இதில்
ம்
ம்
ஆ முடிச்சு ஏற்றுங்க.
எல்லாம் உடலை எல்லா இடமே முள் இருக்கு.
விட்றாத.
ரெண்டாவது முடிச்சு போடுங்க.
ரைட்டு.
ரெண்டாவது சுற்று வேணா அப்படியே ஒரு முடிச்சு. என்ன பண்ணீங்க நீங்கள்?
டேய் முடிச்சு உழலடா.
வரல வரல வர வரேன்டா வரேன்டா வரேன் போறேன்டா.
ஆ
ஏன்டா ஏன்டா பயமுறுத்துறீங்க என்னைய?
அப்புறம் பொக்கிஷத்தை ரொம்ப நாள் கழிச்சு பிடி.
ஆ
ஏற்கனவே அப்பாவோட தான் அந்த அப்பா கட்டிட்டாங்க.
அப்படியா? அவன் திட்டுறேன்னு சொன்னான்.
இது சின்னதுன்னு
நான் இதோட பெருசு பிடிச்சேன்.
பண்டாம் சைஸில் கிடக்கும். ஆனால் செத்த மாதிரியவே இப்போ அப்படியே
ஆ இந்த இதுக்குள்ள விட்டு குடிக்கிறேன். இந்த காலத்துக்கு வாடா வாடா, இன்னைக்கு நீங்கள் செத்தியடா.
இருங்க. இதுக்குள்ளே விட்டு அப்படியே முன்னாடி கிளப்புங்க. அதுக்குள்ளே இந்த இந்த கண்ணிக்குள்ளே விட்டு அங்கிட்டு பின்னாடி எடுங்க. இல்லைண்ணே, நீங்கள் இப்போ தூக்குனது
பதறுதுடா, இரா வரட்டா.
ஏ இப்போ ஓரளவு நல்லா முடிச்சாச்சு.
சரிதான், முடிஞ்சிருச்சு. இந்த சைடு சேம் அதே மாதிரியாவே இப்போ விட்டது கரெக்டு தானே.
இனிமே பிரச்சனை அவ்வளவுதான்.
அப்படியே எடுங்கண்ணே.
ம்
எடுத்து அப்படியே கட் இதுக்குள்ள விட்றா.
எடுத்து இதுக்குள்ளே விட்டு வெளியே எடுங்க. தயிர் ஆ அதில்
இதில் விட்டு எடுக்க சொல்றியா?
ஆ.
விட்டு பின்னாடி எடுங்க.
அவ்வளோதானே, வியாபாரிடா நல்லா.
வியாபாரி என்ன
ஏய்
காலைல சார்ஜிட்டு வித்துருவோம். இது குத்தி விடுது.
இது இது பெருசாக இருக்கிறதுனால.
எல்லா காலுமே இது அடிக்கும்ண்ணே. இந்த கட்டைக்கால் மட்டும் இல்லை, இந்த இருக்கான் பாருங்க, இதை வச்சும் குத்திக்கிட்டே இருப்பான்.
ம்
இதை வச்சு குத்திட்டு தான் ஓடுவான்.
அப்படியா? இந்த பொண்ணு ஆ
தொலக்கா நண்டு இல்லைன்னு நினைக்கிறேன்.
பட்டதாரி கேன்சலா?
இவங்களுக்குள்ள ஃபுல்லாக இங்கிட்ட ஃபுல்லாமே மட்டும்தான், அங்கிட்டு இருக்க மாட்டானா.
இந்த தெரியும், நான் எங்கள் மாமா சொல்லியிருக்காப்புல. எதுக்கு இந்த பேர் இந்த இப்படி இந்த பதிலாக நிற்கிது.
ம் போன தடவை போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்து பிடிச்சி ரெண்டு நண்டு விட்டுட்டேன்.
ம் ம்
கட்டுப்பாய் என்ன பண்ணிட்டேன், கம்பி எடுத்து குத்தி குத்தி பிடிச்சிட்டேன். செத்தாலும் பரவாயில்லைன்னு வீட்டில் வறுவல் வச்சுட்டேன். இங்கே அதோட
ம்
கட்டெலாம் பத்தலை, இன்னும் கட்டணும்.
அவன் எப்படி கட்டுவாங்க தெரியுமா? இந்த இருக்குல்ல,
இருங்க, இதை கயிறு எடுங்க.
இந்த இதுக்குள்ளே எப்படி போடுவாங்க? இந்த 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 காலுக்குள்ளே போடுவாங்கய்யா.
அதான் அந்த காலுக்குள்ளே போட்டு அவன் ஓடுறதா தெரியுதா?
இந்த காலுக்குள்ளே போட்டு இந்த காலுக்குள்ளே போட்டு எடுத்து இந்த கொண்டை ஓடுறத பாரு.
இதான் எந்த விதத்துலையும் கிசான். இந்த லைட் ரொம்ப நேரம் இந்த லைட்டை ஆஃப் பண்ணுங்க ஒரு செகண்ட். ஆஃப் பண்ணிட்டு உங்கள்கிட்ட பிடிங்க. கட்டியுமே ஓடுறானே இவன். நெல்.
அவன் நண்டை பார்க்க.